2026 Group 4 எக்ஸாமுக்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வரும். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள். ஏற்கனவே யூனிட் 4 ஃபுல்லாகவே பார்த்துருப்போம். இந்திய ஆட்சியியல் இதுலேருந்து மட்டுமே 15 கொஷின் கேட்பாங்க. இது ஃபுல்லாகவே டாபிக் வைஸ் கவர் பண்ணி 1020 வினாக்கள் பார்த்துருப்போம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா யூனிட் 4க்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா யூனிட் 3ல் இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் இதுலேருந்து மட்டுமே 10 வினாக்கள் கேட்பாங்க. இல்லை ஃபஸ்ட்டு டாபிக் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். இதை மட்டுமே 3 பார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் 3ல் சிந்து சமவெளி நாகரிகம் இதுலேருந்து மட்டுமே 2 or 3 question கேட்டுடுறாங்க. சிந்து சமவெளி நாகரிகமும் அதன் சமகால பண்பாடுகளும் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மொத்தம் எத்தனை மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது? 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. சிந்து சமவெளி நாகரிகமும் அதன் சமகால பண்பாடுகளும் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மொத்தம் எத்தனை மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர். சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் வந்து உச்ச தெய்வமாக கருதப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரச மரம். ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்படுத்தப்பட்டது? ரோரிசெட். இது ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்ல நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்படுத்தப்பட்டதுன்னா ரோரிசெட். மொகஞ்சதாரோவின் பசுபதி முத்திரையில் காணப்படும் 4 விலங்குகளின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்க்க போகிற எல்லா கொஷினுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ எல்லா கொஷினுமே நோட் பண்ணிக்கோங்க. பசுபதி முத்திரையில் காணப்படும் 4 விலங்குகளின் பெயர் என்னென்னா யானை, புலி, காண்டாமிருகம், எருமை. இந்த நாலும் தான். கீழ்கண்ட லோத்தல் என்ற சிந்து நதி நகரத்தை பற்றிய கூற்றுகளில் தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை தவறான கூற்று எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. லோத்தல் காம்பே வளைகுடாவில் காணப்படுகிறது. இல்லை ஒன்று வந்து சரியானதுதான். லோத்தல் வந்து காம்பே வளைகுடாவில் காணப்படுகிறது. எந்த வளைகுடான்னு கேட்டாங்கன்னா காம்பே வளைகுடா. லோத்தல் வந்து எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்கு. கப்பல் செப்பனிடும் தளம் வந்து லோத்தல்ல தான் இருக்கு.
ரெண்டாவது, இது ஒரு துறைமுக நகரமாகும். ரெண்டு வந்து சரிதான். இதில் இதன் நீளம் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 37 மீட்டர் மற்றும் அகலம் வந்து 216 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு தான் தவறானது. துறைமுக நகரம் அப்படின்றது சரிதான். ஆனால் இதோட நீளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 37 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அகலம் வந்து 216 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டாவது கூற்று வந்து தவறு. நீளம் வந்து 218 மீட்டர், அகலம் வந்து 37 மீட்டர். இதுதான் சரியானது. 3, இந்நகரம் போகாவா என்ற ஆற்றுடன் இணைக்கப்பட்டிருந்தது. இதில் 3 சரியானதுதான். 4, இத்துறைமுக நகரத்திலிருந்து வெளிநாட்டு வர்த்தகம் நடந்தது. 4 சரியானதுதான். இதில் கேட்டிருக்கிறது என்னன்னா தவறான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 2 மட்டும்தான் தவறு. இது ஒரு துறைமுக நகரமாகும். இதன் நீளம் வந்து 218 மீட்டர், அகலம் வந்து 37 மீட்டர். ஹரப்பா இடங்களை அதன் தொல்லியல் எச்சங்களோடு பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொகஞ்சதாரோ வெண்கல நடனமாடும் பெண் சிலை, ஹரப்பா இடுகாடு, லோத்தல் தந்தத்தாலான அளவுகோல், பானவாளி டெரகோட்டா கலப்பை. மொகஞ்சதாரோ வந்து வெண்கல நடனமாடும் பெண் சிலை, ஹரப்பா இடுகாடு, லோத்தல் வந்து தந்தத்தாலான அளவுகோல், பானவாளி டெரகோட்டா கலப்பை. இதில் ஆப்ஷன் வந்து சி 2 1 4 3. ஹரப்பா மக்களும் பண்பாடுகளும் என்ற தலைப்பில் கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. 1 வந்து சரியானதுதான். சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. 1 சரிதான். 2, சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ரெண்டும் சரியானதுதான். 3, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான 5 குழுக்கள் இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 3 வந்து தவறு. பல்வேறு குழுக்கள் இருந்தன. இதில் 1 2 தான் சரியானது. ஆப்ஷன் வந்து பி 1 மற்றும் 2 சரி. பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தின் பெயர் ஹரப்பா. பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தின் பெயர் என்னன்னா ஹரப்பா. சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் சரியான காலவரிசை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹரப்பா, ரெண்டாவது மொகஞ்சதாரோ, மூணாவது சாகுந்தாரோ, நாலாவது லோத்தல். ஃபஸ்ட்டு வந்து ஹரப்பா, ரெண்டாவது மொஹஞ்சதாரோ, மூணாவது சாகுந்தாரோ, நாலாவது லோத்தல். ஆப்ஷன் வந்து ஏ. காளிபங்கன் எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? காகர் ஆற்றங்கரையில். தவறான கூற்றை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் வந்து 2023 கேட்ட கொஷின். இந்தியாவில் புழக்கத்தில் உள்ள தற்கால சிந்து நாகரிக பொம்மை வண்டி மாதிரிகள், சிந்து நாகரிக கால் சக்கர மட்பாண்டங்கள் தற்போதும் வடமேற்கு இந்தியாவில் புழக்கத்தில் உள்ளன. விலை உயர்ந்த கற்களில் இருந்து பாசிமணி தயாரிக்கும் சிந்து நாகரிக தொழில்நுட்பம் தற்போதும் நடைமுறையில் உள்ளது. கோட்டை அரணுடன் கூடிய நகர கட்டமைப்பு திட்டம் தற்போதும் நடைமுறையில் உள்ளது. இதில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை, தவறானது வந்து விலை உயர்ந்த கற்களில் இருந்து பாசிமணி தயாரிக்கும் சிந்து நாகரிக தொழில்நுட்பம் தற்போதும் நடைமுறையில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தவறானது. ஆப்கானிஸ்தானுடனான வர்த்தகத்தின் மிக முக்கிய ஆதாரமாக தொலைவில் உள்ள ஹரப்பன்களின் புறக்காவல் நிலையமாக இருப்பது. இந்த கொஷினும் 2023 கேட்ட கொஷின் தான். ஆப்கானிஸ்தானுடனான வர்த்தகத்தின் மிக முக்கிய ஆதாரமாக தொலைவில் உள்ள ஹரப்பன்களின் புறக்காவல் நிலையமாக இருப்பது என்னென்ன? ஷாட்டுகாய். ஹரப்பா எழுத்துக்கள் அகரவரிசைப்படி அல்ல, ஆனால் சித்திர வடிவியல் படி அமைந்துள்ளது என்பது யாருடைய கூற்று? RS Sharma கூற்று. ஹரப்பா எழுத்துக்கள் அகரவரிசைப்படி அல்ல, ஆனால் சித்திர வடிவியல் படி அமைந்துள்ளது என்பது யாருடைய கூற்றுனா RS Sharma கூற்று. ஹரப்பா மக்களை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, ஹரப்பா மக்கள் பாலஸை வழிபடுவார்கள். இல்லை, 1 வந்து சரிதான். பாலஸ்னா லிங்கங்கள். ஹரப்பா மக்கள் வந்து லிங்கங்களை வழிபடுவார்கள். 1 வந்து சரியானதுதான். 2, அவர்கள் மனித உருவத்தில் தெய்வங்களை வழிபட்டனர். இல்லை, ரெண்டும் சரியானதுதான். மனித உருவில் தெய்வங்களை வழிபட்டனர், ரெண்டும் சரியானதுதான். 3, அவர்கள் தங்கள் தெய்வங்களை கோவில்களில் வைத்தார்கள். 3 வந்து தவறானது, கோவில்கள் வந்து இல்லை. இல்லை, 1 2 தான் சரியானது. ஆப்ஷன் வந்து சி, 1 மற்றும் 2 சரி. யாருடைய வழிகாட்டுதலின்படி மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பாவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது?
சர் ஜே மார்ஷல் தலைமையில். ஹரப்பா நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர்? இது முக்கியமானது. ஹரப்பா நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இவர் யாருன்னா நில அளவையாளர். சிந்து சமவெளி நாகரிகத்தின் தளங்களை அதன் இருப்பிடத்துடன் சரியாக பொருத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தளங்களை வந்து இருப்பிடத்தோட சரியாக பொருத்த சொல்லியிருக்காங்க. ஹரப்பா வந்து பஞ்சாப், இது ரொம்ப முக்கியமானது. ஹரப்பா வந்து பஞ்சாப். மொகஞ்சதாரோ சிந்து. காளிபங்கன் ராஜஸ்தான். லோத்தல் குஜராத். லோத்தல்னா குஜராத்னு நமக்கு தெரியும். காளிபங்கன்னா ராஜஸ்தான், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காளிபங்கன்னா ராஜஸ்தான். ஹரப்பா வந்து பஞ்சாப், மொகஞ்சதாரோ வந்து சிந்து. இல்லை ஆப்ஷன் வந்து பி 3 1 4 2. ஹரப்பா நாகரிகத்தில் பயன்படுத்தப்படாத உலோகம் இரும்பு. ஹரப்பா நாகரிகத்தில் பயன்படுத்தப்படாத உலோகம் எதுனா இரும்பு. இதே அறியப்படாத விலங்கு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா குதிரை. அறியப்படாத விலங்கு எதுனா குதிரை. சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பாக எது தவறான பொருத்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சங்கு வந்து எந்த நகரத்தோடதுன்னா நாகேஸ்வர். இல்லை ஒன்று வந்து சரியானதான். வைடூரியம் ஷாட்டுகை, இல்லை ரெண்டும் சரியானதான். கார்னீலியன் இல்லை ஓமன்னு கொடுத்துருக்காங்க, 3 தவறானது. கார்னீலியன் வந்து எங்கே வரணும்னா லோத்தல். ஓமனில் என்ன இருக்கும்னா செம்பு இருக்கும். ஓமனில் வந்து என்ன இருக்கும்னா செம்பு இருக்கும். ஸ்டீடைட் ராஜஸ்தான். இல்லை 1 2 4மே சரிதான். தவறானது என்னென்னா 3 தான் தவறானது. கார்னீலியன் வந்து லோத்தல், செம்பு தான் ஓமன் வரணும். இதில் 3 தான் தவறானது. ஆப்ஷன் வந்து சி, 3 மட்டும் தவறு. பின் வருபவர்களுள் அரிக்கமேடு அகழ்வாய்வினை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது முக்கியமானது. அரிக்கமேடு அகழ்வாய்வினை மேற்கொண்டவர் யார்னா மார்டிமர் வீலர். ஹரப்பாவிற்கு முதன் முதலில் 1826இல் வருகை தந்தவர் சார்லஸ் மேசன். ஹரப்பாவிற்கு முதன் முதலில் போவா 1826இல் வருகை தந்தவர் யார்னா சார்லஸ் மேசன். எந்த எழுத்துக்களில் காணப்படும் மெழுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும்? இது முக்கியமானது. கியூனிஃபார்ம் எழுத்துக்கள்.
கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று கொடுத்துருக்காங்க, காரணம் கொடுத்துருக்காங்க. சிந்து கங்கை சமவெளி பஞ்சாப் முதல் வங்காளம் வரை கிட்டத்தட்ட வட இந்தியா முழுவதும் உள்ளடக்கி இருந்தது. இப்பகுதியில் செழுமையும் வளமும் அங்கு வாழ்ந்த மக்களின் பன்முகத்தன்மைக்கு காரணமாயின. கூற்று வந்து சரியானதுதான். சிந்து கங்கை சமவெளி பஞ்சாப் முதல் வங்காளம் வரை கிட்டத்தட்ட வட இந்தியா முழுவதும் உள்ளடக்கி இருந்தது. இப்பகுதியில் செழுமையும் வளமும் அங்கு வாழ்ந்த மக்களின் பன்முகத்தன்மைக்கு காரணமாயின. கூற்று வந்து சரியானதா. அதுக்கான காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த சமவெளி இந்தியாவில் உள்ள பெரிய பேரரசுகளின் அரசாட்சி இடமாக இருந்தது. அதுக்கான காரணமும் சரிதான், இல்லை கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து பி. கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் வந்து கூற்றின் சரியான விளக்கம். பொருந்தாதை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. இல்லை, ஏ வந்து சரியானதுதான். சிந்து சமவெளி மக்கள் வந்து இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. ஏ வந்து சரியானதுதான். சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். இதில் பியும் சரியானதுதான். பொதுவாக பட்டு ஆடைகளை சிந்து சமவெளி கலாச்சாரத்தில் பயன்பாட்டில் இருந்தன. இல்லை சி தான் தவறானது. சிந்து சமவெளி மக்கள் வந்து பருத்தி, கம்பளி, நார்பட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இல்லை என்ன சொல்லியிருக்காங்கன்னா பட்டு ஆடைகளை சிந்து சமவெளி கலாச்சாரத்தில் பயன்பாட்டில் இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை பொருந்தாது என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. பொருந்தாது வந்து சி தான் பொருந்தாது. சிந்து சமவெளி ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்தனர். இல்லை டியும் சரியானதுதான். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. சிந்து மக்கள் உலோக நாணயங்களை பயன்படுத்தவில்லை. கூற்று வந்து சரியானதுதான். சிந்து மக்கள் வந்து உலோக நாணயங்களை பயன்படுத்தவில்லை. கூற்று சரி. அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. உலோக நாணயங்களை உருவாக்கும் தொழில்நுட்பம் வந்து அவர்களிடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் வந்து தவறு. சிந்துவெளி மக்கள் வந்து தங்கம், வெள்ளி, பித்தாளையெல்லாம் உருக்கி வேறு ஒரு பொருளாக வந்து மாற்றுறதுக்கு திறமையானவங்க தான். அதனால் அதுக்கான ஆதாரம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இல்லை. கூற்று சரி, காரணம் வந்து தவறு. இப்போ பார்த்த 25 வினால எத்தனை வினாக்கு வந்து உங்களால் பதிலளிக்க முடிஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட ரெண்டாவது பார்ட் பார்க்கலாம்.